காங்கிரஸ்க்கெல்லாம் ஒரு பிச்சைக்காரங்க சார், நிஜமாவே சொல்றேன். அவங்களுக்கு ஒரு பொறுப்பு கிடையாது சார். rahul gandhi உள்பட நான் சொல்லுகிறேன். நரேந்திர modi, amitshah, நட்டாவினுடைய தேசிய சபதம், தன்னுடைய மகன் udhayanidhi stalin உக்கு பதவி உயர்வு தர வேண்டும் என்று அரசாங்கத்தை கவனிப்பேன், கட்சியில் கவனிப்பேன், யாரும் புகார் சொல்லக்கூடாது என்றெல்லாம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில். seeman அவர்கள் Annamalai யுடன் தொலைபேசியில் பேசி seeman அவர்கள் பாஜகவில் ஒரு கூட்டணி வைப்பதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கின்றன என்று சொல்லுகிறார்கள். அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from India, from Delhi, Mister Rajagopalan அவர்கள். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
கணேஷ் நமஸ்காரம். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு தங்களுடைய மிக ஆப்த நண்பருடைய அகால மரணத்தினாலும் தங்களுடைய ஒரு ஈடுபாடினால் அவருடைய ஈமச்சடங்குகளுக்கு தாங்கள் மிகவும் பிஸியாக இருந்ததனால் நேயர்களை சந்திக்க முடியவில்லை.
ஆமா சார்.
எனினும் அவரது ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்தித்துக் கொண்டு நாம் இருவரும் இந்த விவாதத்தை ஆரம்பிக்கலாம். இன்று நாம் பேச இருக்கிறது தமிழ்நாட்டினுடைய அரசியலை அலசப் போகிறோம். மிக மிக சுறுசுறுப்பாக பரபரப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ராஜ்நாத் சிங் அவர்கள் ஏன் கலைஞர் கருணாநிதியினுடைய நாணயத்தை வெளியிட வேண்டும் என்று பலர் கேட்கிறார்களோ இல்லையோ, எடப்பாடி பழனிசாமி கேட்க ஆரம்பித்து விட்டார், ஏன் rahul gandhi இல்லை என்று.
ஆமா நிச்சயமா சார், அது மிகப்பெரிய ஒரு கொஸ்டின். அதுதான் சார் எங்களோட ஃபர்ஸ்ட் கொஸ்டினே இன்னைக்கு. ராஜ்நாத் சிங் கூப்பிட்டுருக்காங்க, ஆனா வந்து rahul gandhi கூப்பிடல. எப்படி சார் பாக்குறீங்க? அது வந்து என்ன ஒரு தொடர்பு இருக்கா திமுகக்கும் பாஜகக்கும் ஹை லெவல்ல? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த மாதிரி கிடையவே கிடையாது சார்.
ஓகே.
பாஜக ஓப்பனாக சொல்லிவிட்டார்கள், தங்களுடைய எதிரி நம்பர் 1 is dmk.
ம். சரி.
இது அரசாங்கத்திற்கும் அரசாங்கத்திற்கு இடையே இருக்கக்கூடிய உறவு.
ம்.
மத்திய அரசாங்கம் நாணயம் போடுவதற்காக அவங்களுடைய புரோட்டோகால் படி, பாலிசிஸ் அந்த ரூல்ஸ் ரெகுலேஷன் படி எந்த ஒரு 100 இயர்ஸ் ஆஃப் பர்சனாலிட்டி இருந்தால் கூட நோன் பர்சனாலிட்டி அவங்களுக்கு stamp, first day envelope, coin இதெல்லாம் டெக்கரேஷன்ஸ்லாம் உண்டுங்க.
சரி, ஓகே.
அந்த பின்னணியில் தான் கொடுத்திருக்கிறார்கள். அந்த பின்னணியில் வேண்டுகோள் இன்று பிரதமர் கூட வாழ்த்து செய்தி தந்திருக்கிறார்.
ம். ம்.
இதிலிருந்து எந்த ஒரு செய்தியும் இல்லை என்று தான் எனக்கு பாஜக வட்டாரங்கள், குறிப்பாக JP Nadda அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
ஓகே. அப்ப நம்பர் 1 எதிரி வந்து திமுக தான். திமுக பாஜக உறவுல வந்து எந்த ஒரு அந்யோன்யமும் இல்ல அப்படின்ற மாதிரி தான் பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லையா?
ஒன்னே ஒண்ணு கணேசன், இப்போ வந்து அந்யோன்யம் இருக்குதுன்னா பர்சன் டு பர்சன் அந்த நட்பு இருக்கத்தான் இருக்குது.
Okay. But at the same time இன்னைக்கு இருக்கிற ஃபங்க்ஷன்ல Annamalai க்கு வந்து ஃப்ரண்ட் ரோ சீட்டு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க? Annamalai க்கு அவ்வளவு பெரிய ஒரு முக்கியத்துவம். அதே மாதிரி Annamalai இன்னைக்கு வந்து தமிழக பிரசிடென்ட்ல இருந்து கொஞ்சம் வெளியே போய் 3 மாசம் எங்கேயோ படிக்க போறாரு. எப்படி சார் அந்த அந்த டைனமிக்ஸ் எப்படி சார் பாக்குறீங்க?
அது மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு கோட்பாடு என்ன என்று கேட்டால், மாநில அரசாங்கங்களுடைய அரசியல் கட்சி ஃபங்க்ஷனுக்கு அனைத்து தலைவர்களையும் கூட வேண்டும். எடப்பாடி பழனிசாமி கூட இன்விடேஷன் அனுப்பிச்சிருக்காரு.
சரி, ஓகே. ம்.
இதை தவிர இன்னொன்னு கூட ஒரு பெரிய விசித்திரமாக இருப்பது,
ம்.
தேநீர் விருந்தில் கலந்து கொள்ள மாட்டோம் என்று RS Bharathi அறிவித்து விட்டு இவங்கெல்லாம் போய் கவர்னருடைய மாளிகையில் உட்கார்ந்து தேநீர் சாப்பிட்டு விட்டு குராவி விட்ட வந்தார்கள்.
ஆமா.
இதெல்லாம் கட்டி கதையாக பார்த்தால், அதாவது பற்பல கோணங்களில் இருந்து இந்த விவாதித்தால் கணேசன், ஒன்று வருகிறது தீர்வு.
ம். ம்.
தன்னுடைய மகன் உதயநிதி ஸ்டாலினுக்கு பதவி உயர்வு தர வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. stalin மனதில் இருப்பதனால்
ம்.
இடையூறுகள் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த இடையூறுகளை தகர்த்தெறிந்து அரசியல் ரீதியாகவும் சரி, அரசாங்க ரீதியாகவும் சரி, எதிர்கட்சிகள் ரீதியாகவும் சரி, ஒரு ஸ்மூத் டிரான்சிஷன் இருக்கணும்னு சிஎம் பார்க்கிறாரு.
ம். சரி, ஓகே. ம். ஓகே.
விலைவாசி இப்ப பாருங்க, பால் விலை ஏத்திட்டாங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் ஏத்திட்டாங்க, பஸ் விலை ஏத்திட்டாங்க, எல்லாம் 300 IAS officer IPS officer மாத்திட்டாங்க.
ம். அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டியே இன்க்ரீஸ் ஆயிடுச்சு சார்.
பல
நீங்க சொன்னதுல வந்து எலக்ட்ரிசிட்டி
பற்பல வெளியும் விலை ஏத்தி விட்டாங்க. ஸோ இதெல்லாம் வைத்து பார்த்தால் உதயநிதி ஸ்டாலினுக்கு அது ஒரு விதமான ஒரு இடையூறுகளை தரக்கூடாது என்பதுதான் அரசியல் ரீதியாகவும் சரி, அரசாங்க ரீதியாகவும் அதைத்தான் பார்க்கிறார் மு.க.
ம்.
stalin என்பதுதான் தெள்ள தெளிவாக வருகிறது. எனினும்
ம்.
பாஜக எந்த காரணத்தை கொண்டு மதிமுகவையோ திமுகவையோ நெருங்காது. அவர்கள் ருசி கண்டு விட்டார்கள் தனித்து போட்டியில். இந்த இரண்டு கழகங்களையும் அடியோடு பூண்டோடு ஒடித்து எடுக்க வேண்டும் என்பதுதான் நரேந்திர மோடி, amitshah, நட்டாவினுடைய தேசிய சபதம்.
ஓகே. பட் அதிமுகவும் அந்த அந்த லிஸ்ட்ல தான் இருக்கா சார்? ஏன்னா வந்து இந்த வாட்டி 2026ல அதிமுக அண்ட் பாஜக சேர்றதுக்கு ஒரு சின்ன வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி திருப்பியும் பேசப்படுகிறது. அதனால்தான் Annamalai கொஞ்சம் கொஞ்சம் வெளியே நின்று பாருங்க அப்படின்ற மாதிரியும் பேசப்படுகிறது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? அது அந்த உறவு வந்து திருப்பியும் ஒட்டாதுன்ற மாதிரி தான் பாக்குறீங்களா?
அவங்க அரசாங்கம் அந்த நேற்று முன்தினம் நடந்த சென்னையில் நடந்த அதிமுகவுடைய பொதுக்குழு தீர்மானத்தை, சட்டமன்ற குழு தீர்மானத்தை பார்த்தால் பாஜகவுடன் போக மாட்டோம் என்று அவர்கள் சிறுபான்மையருக்காகவும் காங்கிரசிற்காகவும் விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்காகவும் தான் கதவை திறந்து வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
ஸோ அதனால வந்து வரவே வராது அப்படின்ற மாதிரி தான் நீங்க பாக்குறீங்க. அப்ப annamalai வெளியே போனாரு அப்படின்னா யார் சார் உள்ள வருவாங்க? தமிழிசை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? இல்லாட்டினா வந்து ஒரு
வெளியே போற மாதிரி இப்போ ஒரு சூழ்நிலை இல்லையே.
அவர் ஏதோ ஒரு எஜுகேஷனுக்காக வெளியே போறாரு, இங்கிலாந்து போறாரு அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள்.
மத்திய அரசாங்கம் அனுமதி கொடுத்து விட்டது. அங்கிருந்து நான் கட்சியை நடத்துவேன் என்று சொல்லிவிட்டார். எப்படி மு.க. stalin மாண்புமிகு முதலமைச்சர் அமெரிக்காவிலிருந்து நான் அரசாங்கத்தை கவனிப்பேன், கட்சியில் கவனிப்பேன், யாரும் புகார் சொல்லக்கூடாது என்றெல்லாம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில். இந்த மாதிரி ரெண்டுமே ரிமோட் கண்ட்ரோல், ரிமோட் சென்சிங்ல பண்றாங்க. இப்பதான் கம்யூனிகேஷன் is very fast இல்லையா?
ஆமா. பட் இருந்தாலும் வந்து அந்த அளவுக்கு நீங்க கண்ட்ரோல் வச்சுக்க முடியும் அப்படின்றத நீங்க நம்புறீங்களா சார்? ஏன்னா வந்து அப்படின்னா என்ன சார் பண்ணுவாங்க அப்ப வந்து? ஏன்னா வந்து லாஸ்ட் 1 மந்தா நான் வந்து பாக்குறேன், bjp தமிழ்நாடு வந்து அந்த அளவுக்கு முன்னாடி இருந்த அந்த உத்வேகம் இல்லையே. ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு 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 ஷார்ட்டா நான் ஃபீல் பண்றேன் சார். முன்னாடி வந்து பயங்கர வைப்ரண்டா இருந்தாங்க, எதுக்கு எடுத்தாலும் திமுகவை நிந்திப்பாங்க. நீங்க தான் பாத்திருக்கீங்க. 40க்கு 40 திமுக எடுத்த உடனே அந்த உத்வேகம் கம்மியாயிடுச்சோ அப்படின்ற ஒரு ஃபீலிங் வருது.
தேர்தலில் தோல்வி, பண விரயம், இதையெல்லாம் வைத்து பார்த்தால் ஒரு மனத்தாங்கள் இப்பொழுது அதிலிருந்து சுதாரிச்சு வெளில வந்துட்டாங்க. அந்த அந்த ஷாக்லேருந்து வந்துட்டாங்க
வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் பாக்குறீங்க.
ஆமா ஆமா ஆமா. அதை தவிர ராஜ்நாத் சிங்கினுடைய விஜயம் என்பது அரசாங்கம் நிமித்தமாகத்தான், ஐயா கருணாநிதியினுடைய 100 வயதுக்கு மரியாதை தருவதற்குத்தான் வந்திருக்கிறாரே தவிர அதில் அரசியல் நோக்கத்தை பார்க்க கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஓகே. அதே மாதிரி 2026 நோக்கி நம்ம போகும்போது பாஜக அண்ட் பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு வந்து ஒரு கூட்டணியில இருக்காங்க இல்லையா சார்? அந்த கூட்டணி வந்து அப்படியே இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்களா 2026க்கு? இல்லாட்டா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து, ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை அதிமுக கொஞ்சம் கொஞ்சமா வந்து இழுக்கிறதுக்கும் ட்ரை பண்றாங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டி தேர்தல்ல வந்து அதிமுக நிக்கல, அதுக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அதனால வந்து இந்த சைட்ல அவங்களை இழுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எப்படி சார் பாக்குறீங்க 2026 நோக்கி நம்ம போகும்போது?
இந்த ஒரு நிலைமை 2025 செப்டம்பர் அக்டோபர் இன்னும் ஒரு வருடம் கழித்து தான் நிலைமை தேர் நிலைமையில வந்து நிற்குங்க. அது மட்டும் தேர் ஓடிட்டே இருக்குங்க. கீழே கட்டை போடுவாங்க, தேர் நிலைக்கு வராது, திருப்பி ஆடும், திருப்பி நிற்கும், இதெல்லாம் நடந்துட்டே இருக்கும்.
சரி சரி.
25 year end, ஒரு 6 months before 26 April அப்பதான் ஒரு நிலைமை சீராகுமே தவிர, இந்த பாருங்க, இப்போ நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி பத்தி பேசுறீங்க.
ம். ம்.
சமீபத்தில் seeman அவர்கள் Annamalai யுடன் தொலைபேசியில் பேசி seeman அவர்கள் பாஜகவில் ஒரு கூட்டணி வைப்பதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கின்றன என்று சொல்லுகிறார்கள். அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி உண்மையாவே வாய்ப்பு இருக்குமா சார்? நீங்க என்ன, ஏன்னா வந்து அந்த ஃபங்க்ஷன்ல நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த ஃபங்க்ஷன்ல ரெண்டு பேருமே கட்டி அணைச்சுக்கிட்டாங்க, ஒரு சுமூகமா பேசினாங்க. எலெக்ஷனுக்கு அப்புறமாவே வந்து Annamalai வந்து seeman ஐ வந்து பாராட்டி இருந்தாரு. 8% வாழ்க்கை வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி அவரை வந்து நிச்சயமா வந்து அவரை கங்க்ராச்சுலேட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி பாக்குறீங்களா? இந்த கூட்டணியில வருமா?
இந்த மாதிரியான சித்தாந்தங்கள். எனக்கு இன்னொரு கேள்வி கேட்கிறேன் பாருங்க, இந்த கேள்வி மாதிரியே இப்ப கூட்டணி இருக்கா இல்லையா என்பதை யார் நிலைப்படுத்துவார்கள்? ஜனநாயக முன்னேற்ற கூட்டணி ஜேபி நட்டாவா நரேந்திர மோடியா amitshah வா தெரியாது.
ஆமா. ம்.
சில ஊழியர்கள், சில கட்சி ஊழியர்கள், நிரந்தரமாக இருக்கக்கூடிய சில கட்சி அனுதாபிகள், உதாரணத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி, அவங்களுக்கு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு, ஒரு 5 டிஸ்ட்ரிக்ட்ஸ் தே மோனோபலைஸ்.
ம். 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 ஓகே.
ஆனா இப்ப வந்து பாரிவேந்தருடைய ஜனநாயக மக்கள் கட்சி அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க? அவங்க what stand they will take? AC Shanmugam இப்ப பாருங்க, இந்த தேவநாதனை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க போகணும்னுட்டு.
ஆமா, தேவநாதன் அரெஸ்ட். அது நெக்ஸ்ட் கொஸ்டின் சார். அதை எப்படி பாக்குறீங்க? தேவநாதன் அரெஸ்ட வந்து வந்து நியாயமானதுதான் அப்படின்ற மாதிரி பாக்குறீங்களா? இல்லாட்டினா அரசியல் வெண்டேட்டான்ற மாதிரி பாக்குறீங்களா சார்?
வெளிலதான் இருக்குப்பாங்க. என்னை பொறுத்து மட்டும் அந்த மாதிரி தான் நடக்கும். இப்ப பாருங்க, தமாக ஜி கே வாசனுடைய நிலைமை என்ன?
ம்.
அவருடைய
தெரியலையே சார், தெரியலையே. அவர் வந்து என்ன மாதிரி ஒரு நிலைப்பாடு எடுக்க போறாங்க?
கட்சியான நிலைமைகள் திமுக காங்கிரஸ் அணி உடைந்தாலே ஒழிய தமிழக அரசியலில் மாற்றம் வராது.
ம். ம்.
அதை நான்
சார், அது உடையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா sir? DMK, Congress and vck அவங்க வந்து அவங்க ரொம்ப இன்டாக்டா இருக்காங்களே சார். ரொம்ப இன்டாக்டா இருக்காங்க. ஒரு சினர்ஜி இருக்கு. எல்லா நேரங்களையும் நல்லா வந்து அப்படியே வந்து எவ்வளவுதான் வந்து சலசலப்புகள் வந்தாலுமே அதை கரெக்டா அவர் stalin வந்து மிஸ்டர் stalin வந்து கொண்டு போயிடுறாரு சார்.
கொண்டு போயிடுறார், யாரும் இல்லைங்களே.
ம்.
ஆனா சில செல்வ பெருந்தகை போன்றவர்கள், பீட்டர் அல்போன்ஸ் போன்றவர்கள், கார்த்தி சிதம்பரம் போன்றவர்கள்லாம் சலசலப்பை ஏற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்த ஆட்சி பங்கு வேண்டும் என்கிறார் கார்த்தி சிதம்பரம்.
ஓகே. ம்.
இவங்களே ஒரு கிழிஞ்ச சொக்கா போட்டு பிச்சை எடுக்காத குறை.
<laughs> சரி.
அது ஒரு இவங்களும் காங்கிரஸ்க்கெல்லாம் ஒரு பிச்சைக்காரங்க சார், நிஜமாவே சொல்றேன். அவங்களுக்கு ஒரு பொறுப்பு கிடையாது சார். rahul gandhi உள்பட நான் சொல்லுகிறேன்.
ம்.
எதுவும் பேசுறாரு, கட்டா கட்டுங்கிறாரு, பட்டா பட்டுங்கிறாரு. அவருக்கு வந்து யாரோ சினிமா வச்சனை எழுதி கொடுத்து படிக்கிறாரு. அவருக்கு அரசியல் இல்லை. பாருங்க, மூன்றாவது முறையாக இருந்தாலும் மூன்றாவது முறையாக தோல்வி கண்டவர் rahul gandhi.
ஆமா, அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. பட் இருந்தாலும் கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆன மாதிரி தெரியுது. நீங்க அப்படி பாக்கலையா சார்?
மெச்சூரிட்டி வருது. இவர் நரேந்திர மோடி அடிப்பேன்னு கம்பால, ஆனா இவர் அடிச்சுட்டாங்களே ஜனங்க, அதனாலதான் மெச்சூரிட்டி வரல. வயசாயிடுச்சுங்களே இல்லை சார், 55 வயசாச்சு, மெச்சூரிட்டி வரலன்னா அவன் என்ன அப்ப என்ன அது சிறுபிள்ளைத்தனம், பாலக் புத்தின்னு பிரைம் மினிஸ்டர் சொன்னது கரெக்டா சொன்னாரு. ஸோ அந்த பின்னணியில் பார்த்தால் காங்கிரஸ் திமுக உறவு பிரிந்தால் ஒழிய 2026 தேர்தலில் சூடு பிடிக்காது என்பதுதான் என்னுடைய கருத்து.
இன்னொரு வீடியோவில் சந்திக்க நன்றி, வணக்கம்.